வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். ஒரு தையல்காரர் சில துணிகளை கத்தரித்துவிட்டு கத்தரிக்கோலை கீழே போடுகின்றார். சில துணிகளை தைத்துவிட்டு அந்த சின்ன ஊசியை தன் தலையில் உள்ள தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்துகின்றார். இதை பார்த்து கொண்டிருந்த அவர் மகன், தந்தையே, கத்தரிக்கோலின் விலையை விட ஊசியின் விலை மிகவும் குறைவு. அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் கத்தரிக்கோலை அசாதாரணமாக கீழே போட்டுவிட்டு ஊசியை பத்திரப்படுத்துவதன் காரணம் என்ன என்று வினவுகின்றான். அதற்கு அவர் சிரித்துக்கொண்டே, மகனே, நீ கூறுவது சரிதான். ஆனால் கத்தரிக்கோல் விலையில் உயர்ந்ததாக இருந்தாலும் அது சேர்ந்திருக்கும் பொருளை பிரிக்கின்றது, அதாவது வெட்டும் தொழிலை செய்கின்றது. ஆனால் அந்த சிறிய ஊசியோ பிரிந்த பொருளை ஒன்றிணைக்கின்றது. ஒரு பொருளின் மதிப்பு விலையை பொறுத்து அல்ல, அதன் வேலையை பொறுத்து. நாளை சமுதாயத்தில் உன்னுடைய மதிப்பு அதிகரிக்க வேண்டும் என்றால் உன்னுடைய ஒவ்வொரு செயலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று மகனுக்கு அறிவுரை கூறுகின்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒருவரின் மதிப்பு அவர்களின் சிறப்பான செயலை பொறுத்தே அமையும் என்பது. நன்றி, வணக்கம்.